வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில் நேற்றைய மழைப்பொழிவு, கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு எங்கே, இன்று மழை ஏற்கனவே தொடங்கி பல மாவட்டங்களிலே இடி மின்னலுடன் காற்றுடன் பொழிந்து வருகிறது. அது எங்கெங்கே அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களிலே இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை வரைக்கும் எங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, நாளை எங்கெல்லாம் கொடுக்க போகிறது என்பது இதில் பார்ப்போம். இதில் ஒரு தலைப்பு செய்தியாக மழை தொடங்கிய இடத்துல சுமார் ஓரிரு மணி நேரம் நீடித்து பெய்யுமே தவிர நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. வெப்ப சலன காற்று சுழற்சி மழை காற்று குவிதல் காரணமாக உள் மாவட்டங்களில் தொடங்கி இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இரவுக்குள் வர இருக்கிறது. இன்றும் நாளையும் அந்த மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. அது தொடர்பாக எங்கே எப்படி என்பதை பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை முதலிலே பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக சேலம் மாவட்டம் ஏற்காடு இஸ்ரோ 4 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஏற்காடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், தருமபுரி மாவட்டம் பென்னாகரம், திருச்சி மாவட்டம் சிறுகமணி தலா 3 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, நீலகிரி மாவட்டம் பார்புட், நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பாறு அணை, புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தலா 2 சென்டிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகுடி, மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், சேலம் மாவட்டம் சந்தியூர், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் மற்றும் மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், சேலம் மாவட்டம் சேலம், நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் நகர் எஸ்டேட், திருச்சிராப்பள்ளி தேவிமங்கலம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி நகரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு மற்றும் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ARG தலா 1 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக 4 சென்டிமீட்டர் ஏற்காடு இஸ்ரோவில் பதிவாகி இருக்கிறது. மேலும் இன்று இப்பொழுது வானிலை அமைப்பு என்பதை எப்படி பார்ப்போம். இரண்டு பக்கத்திலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலே தரைவெப்பம் உயர்ந்திருக்கிறது, வளிமண்டல சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவும் தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் சந்திப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனால் உள் மாவட்டங்களில் தற்பொழுதே மதியத்திலேயே இடியுடன் கனமழை பொழிவு, சில இடங்களிலே வட மாவட்ட வட உள் பகுதிகளில் ஐஸ் கட்டி மழை, சூறைக்காற்றுடன் மழை எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு சரியாக 1 மணிக்கெல்லாம் மழைப்பொழிவு, 12 மணிக்கெல்லாம் பல இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கியது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து பார்த்து வருவோம். முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல்ல மதியம் சுமார் ஒரு 1 மணிக்கெல்லாம் மழை தொடங்கி அந்த தூத்துக்குடி மாவட்ட மழைப்பொழிவானது அது மேற்கு நோக்கி நகர்ந்து தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தோட திருநெல்வேலி மாநகரம் உட்பட மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது திருநெல்வேலிக்கும் விருதுநகர், தேனி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இப்போது விருதுநகர் மாவட்டத்தில் சற்று பரவலாகி இருக்கிறது. அருப்புக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு பரவலாகி இருக்கிறது. மேலும் கோவில்பட்டி பகுதிகளிலும் மழை, சிவகாசி மழை, ராஜபாளையம் மழை, அப்படியே பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மழை, பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தொடங்கி அந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, பேரையூர், அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் பெரியகுளம் இந்த பகுதிகளுக்கும் கொடைக்கானல் மலைப்பகுதி உட்பட மழைப்பொழிவு. இதில் தற்பொழுது பார்த்திங்கன்னா ராஜபாளையம் முதல் அருப்புக்கோட்டை வரைக்கும் இடியுடன் கனமழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா மதுரை மாநகரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. திண்டுக்கலுக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதி, மேலூருக்கு மேற்கே, மன்னிக்கவும், மேலூருக்கு மேற்கே திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதி, உசிலம்பட்டி பகுதி, உசிலம்பட்டிக்கு வடக்கே தான் கனமழை பொழிவு காற்றுடன் பொழிந்து வருகிறது, இடி மின்னலுடன் பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கனமழை பொழிவு. சேலம் மாவட்ட மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா ஏற்கனவே சேலம் மாவட்டத்தினோட ஆத்தூர் பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது அந்த மழைப்பொழிவு சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு பகுதிகளுக்கு பொழிந்து நாமக்கல் மாவட்டத்தின் பகுதிகள் நாமகிரிப்பேட்டை உட்பட சேலம் உட்பட நல்ல மழைப்பொழிவை இடிமின்னுடன் காற்றுடன் கொடுத்து வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இப்போ அதாவது ஏற்கனவே தருமபுரி மாவட்டம் கர்நாடக எல்லையோரம் தொடங்கிய மழை அது படிப்படியாக தீவிரமடைந்து குப்பம் பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து, அதாவது வேப்பனப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு. இந்த மாலைக்குள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பெரும்பாலான இடங்களில் காற்றுடன் மழைப்பொழிவு, தலைநகர் கிருஷ்ணகிரிக்கே கனமழை பொழிவு காத்திருக்கிறது. மதியத்திற்கு மேல் மாலைக்குள் நல்ல ஒரு இடி மின்னலுடன் கனமழை பொழிவு கொடுக்கும். ஒசூர் உட்பட தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உட்பட எல்லா பகுதிக்குமே நல்ல மழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவு வந்து கர்நாடக பகுதிக்கும் போய் கொடுக்கும். பெங்களூருக்கு இடி மின்னலுடன் கனமழை பொழிவு இது ஒரு பேசு பொருளாக இருக்கும் இன்றைக்கு பெங்களூரு மழை. ஏன்னா அது கனமழை பொழிவுக்கு கொடுக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட மழைப்பொழிவும் பெங்களூரு சுற்றுவட்டார மழைப்பொழிவும் இன்றைக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு இடிமழை தெரிகிறது அங்கே. அதே போல் சேலம் மாவட்ட மழைப்பொழிவும் ஒரு பேசு பொருளாக இருக்கும். சேலம் மாநகரம் உட்பட ஏற்காடு உட்பட கனமழை பொழிவு ஆத்தூர் மற்றும் பெரும்பாலான பகுதிகளில். அதே போல் நாமகிரிப்பேட்டையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதுவும் ஒரு பேசுபொருளாக வரக்கலாம். வரக்கூடிய செய்தியில் இன்னும் செல்ல உசிலம்பட்டியும் ஒரு பேசுபொருளாக இருக்கும். மதுரை வடக்கு பகுதி நல்ல பேசுபொருளாக இருக்கும். அதேபோல் விருதுநகர் மாவட்டத்தோட சிவகாசி சுற்றுவட்டார பகுதியும் ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதி, மதுரை மாவட்டம் பேரையூர் பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை பொழிவு. அருப்புக்கோட்டைக்கு கிழக்கையும் கூட பரமக்குடி வரைக்கும் கூட மழை முன்னேற வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு மாலையில். ஆகவே இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவில் பல இடங்களிலே பொழிவதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்ட மழை கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மாலையே மழைப்பொழிவு முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. ஆக இன்றைய மழைப்பொழிவு கடலோரம் எட்டுவதற்கு சாதகம் அதிகரித்திருக்கிறது. அதாவது இன்றைய இரவு மழைப்பொழிவு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களில் கனமழை பொழிவு கொடுக்கும், ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு கொடுக்கும். அது வங்க கடலோர மாவட்டங்களுக்கும் வந்து வங்க கடலோரமும் கொடுக்கும். இது கோடியக்கரை முனைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கோடியக்கரை முனை ஒதுக்கினால் நாளை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது கோடியக்கரை முனைக்கு. நாம் சொன்னது 1ஆம் தேதி 2ஆம் தேதி, 1ஆம் தேதி ஒதுக்கினால் 2ஆம் தேதி மழைப்பொழிவு பொழியும் என்று சொல்லியிருக்கிறோம். நான் இன்று ஒதுக்கினால் நாளை உண்டு. அப்படின்னா பார்த்துங்க, கோடியக்கரை முனையே மழை எட்டிவிட்டால் அப்போ டெல்டா மாவட்டங்களின் பிற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. சென்னைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். நான் எந்த மாவட்டத்தையும் உங்களுக்கு இல்லை என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆக அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கிறது. ஏற்கனவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், மேலும் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், நாமக்கல் இந்த மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவு. திருச்சி மாவட்ட பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து வருகிற நிலையில் கிட்டத்தட்ட பாதி மாவட்டங்களில் ஏற்கனவே மழை தொடங்கிவிட்டது. இன்றைக்கு மாலை மேலும் பகுதிகளில் தொடங்கி இன்று இரவுக்குள் அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு ஒரு 75% பகுதிகளில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 75% பகுதியில் குறைஞ்சபட்சம் ஒரு நனைக்கும் மழையிலிருந்து அதிகபட்சமாக கனமழை, மிக கனமழை பொழிவு கூட 10-15 சென்டிமீட்டர் வரை கூட இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. ஓரிரு இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே கூட கொடுக்கலாம் உள் மாவட்ட பகுதிகளில். அதே போல் நாளை இதை விட கூடுதல் மழை இருக்கிறது. நாளையும் மதியமே மழை தொடங்கிடும். நாளை இன்றைய மழை நாளை அதிகாலை காலை வரைக்கும் கூட சில இடங்களில் நீடிக்கும். ஆனால் ஒரே இடத்துல பெய்து கொண்டே இருக்காது. அதாவது இப்போ சேலத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் என்று அதிகாலையில் எங்காவது ஒரு மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கும். அப்படித்தான் சொல்லணுமே தவிர ஒரே இடத்துல விடிய விடியெல்லாம் பொழியாது. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை அதிகாலைக்குள் மழை வரும். ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினால் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கோடியக்கரை, வேதாரண்யம் பகுதிக்கு ஒதுக்கினால் நாளை மாலை இரவு கண்டிப்பாக வந்து நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இரவு, நாளை, இன்றைக்கு மாலை இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை, மேலும் நாளை மதியம், மாலை இரவு, நாளை வந்து அதிகாலை என்று 1ஆம் தேதி 2ஆம் தேதி 2 நாளும் 3ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இந்த காற்று சுழற்சியின் காரணமாக கிடைக்கும். இதனை அடுத்தபடியாக வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி அதிலும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா என்ற அனைத்து அதாவது தென்னிந்தியாவின் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது இன்றைக்கு நாளைக்கும் தமிழ்நாட்டில் கொடுத்து அதற்கு 4ஆம் தேதி 3ஆம் தேதியெல்லாம் சற்று வடக்கே சென்று கொடுத்துவிட்டு அடுத்த நிகழ்வை உருவாக்கி வரக்கூடிய 5, 6 தேதிகளில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது தொடர்பான விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக ஜூன் 1 இன்றைக்கும் ஜூன் 2 நாளைக்கும் தமிழ்நாட்டிலே பெரும்பாலான இடங்களிலே குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது இடி மின்னலுடன் சில இடங்களில் காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும்.
ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, கனமழைப்பொழிவு இருக்கிறது, ஓரிடங்களில் மிக கனமழைப்பொழிவு கூட தெரிகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.